வணக்கம், நான் ரமேஷ் வர்மன். நான் கோயம்புத்தூரில் பிறந்து வளர்ந்து ஒரு ஓவியனாக வாழ்ந்துட்டுருக்கேன். என்னுடைய ஓவிய படைப்புகள் வந்து வருடத்திற்கு மூன் மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை நான் ஓவிய கண்காட்சி நடத்தி என்னுடைய படைப்புகள் என்ன, என்னுடைய க்ரியேட்டிவிட்டி என்ன, என்னுடைய சிந்தனை என்ன அப்படிங்கிறத நான் வந்து வெளிப்படுத்துவேன். அந்த மாதிரி கடந்த பத்து ஆண்டுகள் வந்து என்னால் நடத்த முடியாமல் போச்சு. ஸோ அதனுடைய தாக்கம் ரொம்ப இருந்தனால அதை வரைஞ்சி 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 நான் சேர்த்தி இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாஸ்டர் பீஸ் அப்படிங்கிற என்னுடைய ஓவிய படைப்புகளை வந்து நான் தொகுத்து வழங்கி வழங்கியிருக்கேன். இந்த படைப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூழ்நிலையை சொல்லும். ஒவ்வொரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லப்போனால் மனிதனுடைய சிந்தனைகள், மனிதனுடைய வளர்ச்சி, மனிதனுடைய ஏமாற்றம், சட்டங்களின் ஏமாற்றங்கள், இயற்கை, வாழ்வாதாரம், இப்படி அன்பு போன்ற பல விஷயங்களை வந்து பல பரிமாணங்களில் வந்து நான் தொகுத்து வழங்கியிருக்கேன். இந்த ஓவிய கண்காட்சி கடந்த பத் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்தது. அதே மாதிரி இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஓவிய கண்காட்சி நான் தொகுத்து வழங்கியிருக்கேன். இந்த ஓவிய கண்காட்சியை கோவை கஸ்தூரி ஸ்ரீனிவாசன் ஓவிய கலைக்கூடத்தில் நான் படைச்சிருக்கேன். ஸோ மாணவ செல்வங்கள், மனிதர்களாகிய எல்லா பாகுபாடும் இன்றி நீங்கள் இந்த ஓவிய கண்காட்சியை வந்து கண்டு பல சிந்தனைகள் பரிமாறி அன்பாக அன்பை பரிமாறி செல்லலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வர ஒரு ஓவியம் வரையறதுக்கு சாதாரணமாகவே மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் ஆகும் ஒரு படைப்பை படைக்கிறதுக்கு. ஸோ அது சின்ன சின்ன ஓவியங்களாக சின்ன சின்ன மெஷர்மெண்ட்ஸில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பத்து நாள் அஞ்சு நாளில் முடிச்சிடலாம். ஸோ இது சைஸுமே வந்து ஏ அஞ்சு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற ஒரு கணக்கில் நான் வரைஞ்சிருக்கேன். அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஓவியங்களுக்குமே வந்து மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் ஆகுது. ஸோ அதில் வந்து நான் ஒரு காளி தெய்வம், காளியினுடைய படைப்பை நான் பண்ணியிருக்கேன். அது வந்து பிலாங்ஸ் டு ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு சொன்னால் தெய்வீக சிந்தனைகள் கொண்ட ஒரு ஓவியமாக நான் அதை படைச்சிருக்கேன். இருக்குது ஒவ்வொரு நாடுகள்லேயும் நம்ம சிந்திக்காத நேரங்களையும் யோசிக்காத நேரங்களையும் டக்குன்னு போர் போர் நடந்துருது. அங்கே வந்து போர் நடக்குது அப்படின்னு சொன்னால் வெறும் கட்டுமான பணிகள், கட் கட்டிடங்கள் மட்டும் சாயறதில்லை. மனிதனுடைய இயல்பான மனிதனுடைய பொருளாதாரம், அவனுடைய உண்மையான வளர்ச்சி, அவனுடைய அன்பு, பாசம், அவனுடைய எல்லாமே அவன் வந்து இழந்துடுறான். அப்போ என்ன ஆகுது? போர் வந்து எந்திரங்களும் அணுகுண்டும் துப்பாக்கியும் வச்சு தான் நடத்துறது இல்லைங்க. வார்த்தையாலேயே போர் நடத்தி மனிதனை தாக்கி பல பரிமாணங்களை அவனை வந்து சாகடிச்சிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவின் லிபர்ட்டி ஸ்டாச்சு சாஞ்ச மாதிரி நான் ஓவியம் ப படைச்சிருக்கேன். ஸோ இது வந்து எதிர்காலத்தினுடைய விளைவை வந்து காமிச்சிருக்கேன். நான் எல்லா நாடுகளையும் தூண்டி போர்க்குற்றங்களை உருவாக்குற நாடே வந்து அதுதான் அப்படிங்கும்போது அதுவும் ஒரு நாள் தகர்க்கப்படும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
ஸோ இயற்கை சூழல் எப்படி ஒரு மனிதனை வாழ்வா வாழ வைக்கிது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி கடல்வாழ் உயிரினங்களை வந்து பிளாஸ்டிக் நெகிழி கொண்டு நம்ம அழிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த படம் விவாதிக்குது. அடுத்தபடியாக நூலகம் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு நான் எடுத்திருக்கேன். நூலகம், பண்டைய காலத்து நூலகம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அது யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு படைப்பு தான் இந்த நூலகம். ஸோ இந்த நூலகம் அப்படிங்கும்போது நூலகத்தினுடைய தொகுப்பு அப்படின்னாவே படித்து அதனுடைய விளக்கம் அப்படின்னு சொன்னால் எதிர்காலம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அந்த வெளிச்சத்தை நான் காமிச்சிருக்கேன். ஸோ அப்படி சொல்ல அப்படி வந்து நான் வந்து சங்கிலியால் கட்டின ஒரு இழுத்து வச்சிருக்க மாதிரி ஒரு காட்சி வரைஞ்சிருக்கேன். ஸோ அது வந்து கண்களுக்கு ஒரு கருவிழி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த நான் வரைஞ்சிருக்கிற இந்த கண்களில் வந்து இரண்டு கருவிழி இருக்கும். ஒரு கருவிழினாலேயே நம்ம பார்த்து சில விஷயங்களை அனுபவிக்க முடியாது. ஆனால் இரண்டு கருவிழி ஒரு கண்ணில் இருக்கும்போது அந்த நெருடல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.